பரிசுத்தத்தில் பரிசுத்தமுள்ளவராம் இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இக்காலை வேளையிலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவசனம் சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்பது ஐந்து. கர்த்தரை உயர்த்தி அவர் பாதப்படியிலே பணியுங்கள், அவர் பரிசுத்தமுள்ளவர். பிரியமானவர்களே, இயேசு ஒருவரே உயர்த்தப்படத்தக்கவர், அவர் ஒருவரே வாழ்த்தப்படத்தக்கவர், அவர் ஒருவரே உன்னதர், அவர் ஒருவரே வணங்கப்படத்தக்கவர், அவர் ஒருவரே பரிசுத்தர். இயேசுவின் நாமத்துக்கு முன்பாக எல்லா முழங்கால்களும் முடங்கும். எல்லா நாமத்திலும் மேலான நாமம், உயர்ந்த நாமம் இயேசுவின் நாமம். ஆண்டவரின் பாதத்தில் அநேக சிறப்புகள் உண்டு. வானம் அவருக்கு சிங்காசனம், பூமி அவருக்கு பாதபடி. அந்த இயேசுவின் பாதத்தில் விழுந்தால் மன்னிப்பு உண்டு, வாழ்வு உண்டு. இந்த உலகத்திலே தேவையான ஒன்று அது இயேசுவின் பாதம். நல்ல பங்கு அது இயேசுவின் பாதம். அந்த பாதத்தில் சரணடைந்தால், பாதத்தை உறுதியாய் பற்றி கொண்டால் மேன்மை உண்டு. ஆகவே இயேசுவை உயர்த்துவோம். எல்லா புகழும் இயேசுவுக்கு மட்டுமே. அவர் பாதம் விழுந்து பணிவோம். தேவனுடைய நாமத்தை உயர்த்துவோம். பரிசுத்தமாய் வாழ்வோம். பரிசுத்தரை பரிசுத்த உள்ளத்தோடு ஆராதிப்போம். அவருக்கு உகந்த பாத்திரமாய் மாறுவோம். கர்த்தர் நம் வாழ்வில் பெரிய பெரிய காரியங்களை நிச்சயம் செய்வார். ஆமேன்.